உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு தாயும் தகப்பனையும் கனம் பண்ண, அது ஒரு வழி. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தை தொடர்க்கணும்னா நீ ஏழைங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு, அது இன்னொரு வழி. இங்க மூணாவது வழி என்ன போட்டிருக்கிறது? உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும்னா உன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் உன்கிட்ட இருந்து அகற்றிடு, அப்போ நல்லா ரொம்ப நாள் வாழ்வேன். முடிய போறோம். தானியேல் என்ற ஒரு புஸ்தகம், தானியேல் என்ற ஒரு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தானியேல் நாலு இருபத்தி ஏழு.
ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும்.
ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீ அங்கீகரித்து கொண்டால் நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உன் அக்கிரமங்களையும் அகற்றி விடும்.
அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றார்.
அப்பொழுது இன்னொரு வாட்டி எல்லாரும் சத்தமா படிங்க.
ஆகையால்
பாருங்க, இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கணும்.
ஆனாலும் விருட்சத்தின் வேர்களாகிய அடிமரம் தரையில் இருக்க என்று சொல்லப்பட்டது என்னவென்றால், பரம அதிகாரத்தை அறிந்த பின்
ஆனாலும் ஆ விருட்சத்தின் வேர்களாகிய அடிமரம் தரையிலே இருக்க கண்டும் ஆஹ் சொல்லப்பட்டது என்னவென்றால், பரம அதிகாரத்தை அறிந்த பின் ராஜ்யம் உமக்கு நிலை நிற்கும்.
ராஜ்யம் உமக்கு நிலை நிலை ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும்.
ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிட்டால் அப்பொழுது உம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்கலாம்.
அப்பொழுது வாழ்வு நீடித்திருக்கலாம்.
உன் வாழ்நாள் நீடிக்கிறதுக்கு இன்னொரு வழி. அல்லேலூயா. நல்லா ரொம்ப நாள் வாழணும்னு விருப்பப்படுறவங்க உன் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். நாளே பாரா, எம்மா அடியோ, இவ்வளோ தான் நான் வாழ, நீங்கள் மற்றவங்களாம் வாழ இல்லையா? ஏம்மா உனக்கு வாழ் நாள் வானவா வைத்து உனக்கு வேணாவா? அப்படின்னு உயர்த்து கைய. வாழ்நாள் ரொம்ப நாள் நீடித்திருக்குன்னா சொல்றாரு, உன் வாழ்நாள் நீடித்திருக்குன்னா ஒண்ணு, உன் அக்கிரமத்தையும் பாவத்தையும் உன்கிட்ட இருந்து அகற்றிடு. அப்படி ரொம்ப நாள் அந்த அக்கிரமத்தோட அந்த பாவத்தோடவே வாழ்ந்தினா செத்துருவே. துன்மார்க்கனுடைய ஆயுசு குறுகினதா இருக்கிறது. அப்ப அக்கிரமத்தோட பாவத்தோட வாழ்ந்தினா சீக்கிரமா உன் நாட்கள் என்ன வேண்டியதுதான், நீ செத்துருவோம் போல அப்படின்னு. நாட்கள் என்ன வேண்டியதுதான், நீ சீக்கிரமா அந்த அக்கிரமம் அவனை காலி பண்ணிடும், அந்த பாவம் அவனை நாசமாக்கிடும், அவன் வாழ்நாள் நீடிக்காதபடி அது இறுக்கி புடிச்சி இறக்கி உன்னை கண்டமாக்கிடும், கண்டம் பண்ணி போட்டுறான் அது. அதனாலதான் சொல்றாரு இந்த யாரு தானியேல் வந்து நேபுகாத் நேச்சர் கிட்ட சொல்றாரு. தானியேல் நேபுகாத் நேச்சர் ராஜா கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உன் வாழ்நாள் நீடிக்கணும்னா உன் அக்கிரமத்தையும் பாவங்களையும் அகற்றி விடு, உன் வாழ்நாள் நீடித்திருக்கலான்னு. மனுஷன் பன்னெண்டு மாசம் ஒழுங்கா வாழ்ந்தார். அதுக்கப்புறம் திருப்பி பாபிலோன் மேல போயிட்டு அரண்மனையின் மேல வந்து நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவான்னு சொன்னாரு. வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்து, மகனை நீ ரிஜெக்ட் போடான்னு ஏழு வருஷம் ஆடு மாடு மாதிரி புல்லு சாப்பிட்டு ஆகாயத்து பனியில நனைகிறாரு. அப்புறம் தான் புத்தி வருது, அப்பா எல்லாத்துக்கும் ராஜா அவர் தான்டா, கத்தாதி கத்தர்றா அப்படின்ற போற்றி அவரை புகழ்றான்.
அப்புறம் திரும்பி அவனுடைய ராஜ்ய பரலாம் அவனுக்கு வருது. அப்ப இது முன்னாடியே தானியேல் வந்து சொல்லிட்டு போறான், உன் அக்கிரமத்தையும் உன் பாவத்தையும் அகற்றிட்டீன்னா உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். நான் சொன்ன வழிகள் எத்தனை வழி சொன்னம்மா உங்களுக்கு? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணா உன் வாழ்நாள் நீடித்திருக்கலாம்.
முதிர் வயது
முதிர் வயது உள்ளவனை கனம் பண்ணினா ஆண்டவர் நான் கர்த்தன்ற அப்போ உன்னை ரொம்ப நாள் வாழ வைப்பார். அப்புறம்
முதிர் வயது வஸ்திரம் வஸ்திரத்தில்.
அப்புறம் ஆஹ் சுக வாழ்வு தொழில் இருக்குன்னா ஏழைங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ண. அப்ப நீ தர்மம் பண்ற ஆளா இருந்ததுன்னா கடவுள் உன்னை ரொம்ப நாள் வாழ வைப்பார். பரவாயில்ல, இவனுக்கு நம்ம ஏதோ அறிவு குத்தம், ஞானம் குத்தம், வேலை குத்தம், சம்பளத்தை குத்தம், நல்லா வாழ வச்சிருக்கிறோம். இவன் இவனால முடிஞ்சவங்களுக்கு உதவி செய்யறானே, அப்ப இவனை ரொம்ப நாள் பூமியில வைக்கலாம். நீ அருந்த கை கூட அறுத்துக்குன்னு சுண்ணாம்பு அவங்ககிட்ட தான் சுண்ணாம்புக்குது, வெத்தலை பாக்கு போடுறான், லேசா கீறிடுச்சு. ஆஹ் அப்ப என்ன பண்றான்னா, இந்த சுண்ணாம்பு இதுல போட்டா வேஸ்ட் ஆயிடப்போது வாயில போட்டுக்கிறான். வாயில போடுறான், அந்த அருந்து ரத்தம் ஊத்துது லேசா அறுத்துக்கின்னு. அந்த சுண்ணாம்பும் அவங்ககிட்ட தான் இருக்குது, அதை எடுத்து கொஞ்சம் வைக்க மாட்டேன்றான். ஆஹ் வேஸ்ட் ஆயிடான். வாயில போட்டு மென்னு மென்னு கேன்சர் வந்துச்சு. அதுதான் செத்தே போயிட்டான் பாரு, பல்லெல்லாம் கொட்டி. அது அருந்த கை கூட சுண்ணாம்பு இடாதுவேன், என்ன கஞ்சி பிசினாரி ஆகிறான். அப்ப அவன் வாழ்நாள் எப்படி நீடி இருக்கான்? எல்லாம் சபிப்பாங்க, ஐயோ, இவனா கப்பீடா இவன். என்ன சொல்ல ஊர்ல, உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்க? கஞ்ச பிசினாரி என்ன சொல்லுவீங்க? அடுத்த வார்த்தை ஆ என்ன கஞ்சு. சரி, ஏதோ ஒண்ணு. அப்போ அப்படி இருக்கக்கூடாது. அப்போ வாழ்நாள் சுக வாழ்வு நல்லா இருந்தா மற்றவனுக்கு ஹெல்ப் பண்ணு. ரெண்டாவது நாலாவது வார்த்தை பார்த்தோம். என்ன வார்த்தை பார்த்தோம்னா, அக்கிரமத்தையும் பாவத்தையும் அகற்றி விட்டு அவன் வாழ்நாள் நீடிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நாள் வாழ்ந்தார் அந்த ராஜ். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆகவே அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்திங்க. நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஒரு சின்ன ஜெபம் செய்வோம்.